அன்பான தமிழ் சொந்தங்களே, குடித்து இறந்துவிட்டால் அவர்களுக்கு 10 லட்சம். அதே போல் கட்சிகளின் மாநாடுக்கோ பொதுக்கூட்டத்திலோ போயிட்டு இறந்தால் அதற்கு 10 லட்சம் தமிழ்நாடு அரசு கொடுக்கிறது. அதே போல் ஆக்சிடெண்ட்டில் இறந்தால் அவர்களுக்கு 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் இப்படி இந்த அரசு கொடுக்கிறது. ஆனால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சங்கராபுரம் தாலுக்காவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணன் அவர்களின் மகன் மாயக்கண்ணன் என்பவர் உடல்நிலை காரணமாக உயிரிழந்து விட்டார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பெண் குழந்தைகள். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாயக்கண்ணன் அவர்களுக்கு வந்து அவங்க அப்பா வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அப்போ அவருக்கு வந்து மாயக்கண்ணன் என்பவர் வந்து ஒரு மகன். கிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர், அவருக்கு வந்து மாயக்கண்ணன் என்ற ஒரு பையன் இருக்கார். அந்த பையன் வந்து நாளடைவில் கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணி அவருக்கு வந்து 3 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. நாளடைவில் அந்த மாயக்கண்ணன் அவர்களின் மனைவி வந்து உடல்நிலைக்கு சரியில்லாமல் காரணத்தால் உயிர் இழந்துடுறாங்க, செத்து போயிடுறாங்க. அதை தொடர்ந்து இவர் வந்து அந்த 4 பெண் பிள்ளைகளும் வந்து கூலி வேலை செஞ்சு தான் மாயக்கண்ணன் அவர்கள் வந்து காப்பாற்றுறாரு. இந்த சூழல் தான் திடீரென்று அவருக்கு வந்து சிறுநீரக தொற்று ஏற்பட்டு அவருக்கு வந்து கிட்னி வந்து பாதித்து இப்போ சமீபத்தில் ஓரிரு நாட்களுக்கு முன்பு வந்து இறந்துடுறாரு. அப்போ இறந்த உடனே மொத்தம் 4 பிள்ளைகள் அனாதையாக அப்பாவை அடக்கம் செய்ய காசு இல்லாமல் நிற்கிறாங்க. அதை அறிந்த உடனே ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அவரை அடக்கம் செய்வதற்கான காசை முழுவதுமாக அந்த பூட்டை கிராம மக்கள் பொறுப்பேற்று அவரை போய் நல்ல முறையில் வந்து மேலதாளத்தோட அடக்கம் பண்ணுறாங்க. இந்த நிலையில்தான் உடனடியாக இது வந்து பத்திரிகையாளர்கள் வந்து சில பேர்கள் அதை போட்டோ எடுத்து பத்திரிகையில் வந்து செய்தியாக போடுறாங்க. உடனே அது பரபரப்பாகி அதற்கு வந்து இப்போ ஆளுகின்ற அரசு ஏவா வேலு அவர்களும் அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் சங்கராபுர சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ உதயசூரியன் அவர்களும் ரிஷிவந்திய சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ கார்த்திகேயன் அவர்களும் நேரில் சென்று 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. 1 லட்ச ரூபாய் நிதி உதவி கொடுத்துருக்காங்க. அப்படித்தான் செய்தி வந்து பரவலாக பேசப்படுகிறது. 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு மேலும் கலெக்டரும் அங்கே போயிருக்காங்க. அவர் வந்து அந்த குழந்தைகள் படிப்பு செலவுக்கு முழுவதும் நாங்கள் பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்று காலையில் முதலமைச்சர் வந்து என்ன அறிக்கை சொல்கிறாருன்னா, அந்த 4 அப்பா அம்மாவை பறிகொடுத்த குழந்தைகள் 4 பேரையும் இனி அரசு குழந்தைகள், நாங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து நாங்கள் வந்து அதிகாரிகளிடம் செஞ்சு சொல்லி செய்ய சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை விடுறாரு. இது வந்து இது ஏற்புடையது அல்ல. குடித்து இறந்தால் அவர்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க, இல்லை பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு இறந்துட்டா அவர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறீங்க. இது போன்ற புண்ணியம் இல்லாத ஒரு உயிர் போயிட்டா அவர்களுக்கெல்லாம் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுக்குறீங்க. ஏன்னா ஒரு தாய் தந்தையை இழந்து வாழ்வாதாரத்திற்கே வழி இல்லாமல் கிடக்கும்போது ஏன் அந்த குழந்தைகளுக்காக ஆளுக்கு ஒரு 10 லட்சம் 20 லட்சம் ரூபாய் அவரவரில் ஒரு டெபாசிட் பண்ணி அவங்க படிப்பு செலவையும் மொத்தமாக அரசு ஏற்றுக்கிட்டா நீங்கள் என்ன குறைஞ்சிட போயிருங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு ஒரு 10 10 லட்ச ரூபா பேங்கில் போடுங்க. போட்டுட்டு அந்த குழந்தைகளின் படிப்பு செலவு முழுவதுமாக அரசு ஏற்றுக்குங்களேன், உங்களுக்கு என்ன குறைஞ்சிட போகுது? ஒரு அமைச்சர் போகிறாரு, அமைச்சர் போயிட்டு 1 லட்ச ரூபா கொடுக்குறாரு. ஏன் ஒரு 1 கோடி ரூபா கொடுத்தா என்ன சொல்லுங்கள் பார்ப்போம்? 1 கோடி ரூபா கொடுத்தா என்ன? இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா. ஏன்னா சங்கராபுர சட்டமன்ற தொகுதி அண்ணன் உதயசூரியன் அவர்கள் வந்து போயிட்டு, வசந்த கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்களும் போயிட்டு வெறுமனையாக வராங்க. ஏன் அந்த குழந்தைகளுக்கு அரசு சார்பில் ஒரு குழந்தைக்கும் 10 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து அந்த கல்வி செலவை பூரா நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முழு மனது இல்லை. ஆனால் முதலமைச்சர் துணை முதலமைச்சர்களும் வாய் கிழிய என்ன சொல்கிறாங்கன்னா, இது சமூக நீதி அரசு, இது திராவிட அரசு, இது திராவிட மண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒன்று இருக்குங்க. அந்த குழந்தை அனாதையாக நிற்கும் 4 குழந்தையும் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தான் இங்கே பேச்சே இருக்குது. ஆனால் வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தால் இதே முதலமைச்சர் துணை முதலமைச்சர் நேரில் சென்று அவர்களை பார்த்து 1 கோடியோ 2 கோடியோ 5 கோடியோ கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்க குழந்தை வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவர். அதனால தான் இந்த குழந்தைகளை பார்ப்பதற்கு முதலமைச்சரும் வரல, உதயநிதி துணை முதலமைச்சரும் வரல, அவர்களுக்கு உரிய நிவாரணமும் கிடைக்கல. உடனடியாக அரசு தலையிட்டு அந்த குழந்தைகளின் வாழ்வாதாரத்துக்கு 1 கோடியோ அல்லது 2 கோடியோ அவர்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு அவர்களின் கல்வி செலவையும் முற்றிலுமாக ஏற்றால் இது நன்றாக இருக்கும் என்று பேச்சுரிமை அதிகாரம் கருதுகிறது. உடனடியாக இதை செய்வார்கள் என நம்புவோம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.